அந்த குழந்தையே வாழ்க்கையில் சந்தோஷம் நிம்மதி இவற்றை தேடுவது எனக்கு வியப்பாய் உள்ளது ஏனப்பா இப்படி சொல்ல என்று ராணி தூக்குவாய் சந்தோஷம் உலக பொருட்களில் இல்லை குழந்தையே அது உணர்வுகள் அது உனக்கு உணர்த்தும் பொருளில் தான் இருக்கிறது நிம்மதி நீ கை நீட்டு ஒருவருக்கு உதவி செய்தால் மட்டும் வருவதில்லை மனதார இவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆத்மார்த்தமாக நினை உனக்கு நிம்மதி என்ற காட்டு பெண்களால் வீசும் எங்களுக்கும் சந்தோஷமும் நிம்மதியும் வெளியில் தேடாதே ஏனென்றால் அது வெளியில் இல்லை உனக்கும் தான் உன்னை மாற்றும் எல்லா மாறுதல்களும் இருக்கிறது பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கு தைரியம் இல்லாமல் இங்கு பல துயரங்களை அனுபவித்து வருகின்றனர் ஆனால் நீயோ அனைத்தையும் கடந்து நானே கதி என்று என்னை நம்பி என்னிடத்தில் பொறுப்புகளை ஒப்படைத்து சதா சர்வகாலம் என்னை விடாமல் பூஜித்து கொண்டிருக்கிறாய் உன்னை வழி நடத்தும் ஆசாம் நான் உன்னை வாழ்க்கையில் வியக்கும் வண்ணம் உயர்த்துவது எனது கடமை நான் இருக்கிறேன் நம்பிக்கை இழந்து விடாதே விதித்தவுடன் அறிவுறுத்தி செல்வது எப்படி நடக்கணுமோ அப்படிதான் வேண்டியது உடனடியாக பழிக்க வேண்டும் என நினைப்பது வாழ்வில் போராட்டங்கள் எதற்கு என்று நீ யோசித்துள்ளாயா அப்படி நீ யோசிக்கும் போது உன் மனமும் உன் புத்தியும் என்ன சொல்கிறது என்று உணர்ந்து அப்பாவின் வாழ்வின் போராட்டங்களை தாண்டி வரவு எனக்கு திட்டமுக்காய் இருக்கிறது இதில் அந்த போராட்டங்களின் காரணத்தை எப்படி உணர்வது கழுத்து வரை பிரச்சனை இருக்கும்போது போது அதற்கு என் கவனம் எப்படி செல்லும் என்று தானே கூறுகிறாய் நீ ஒன்று கேள்விப்பட்டுள்ளாயா ஆரம்பம் எதுவும் என்பது உன்னிடத்தில் தானே எனவே அதன் முடிவு உன்னிடத்தில் இருக்கிறது அந்த போராட்டத்தின் உன் சாயப்பாவின் கையில் சூழ்நிலதால் நீ சீக்கிரம் அதிலிருந்து வெளியில் வருவாய் ஏற்ற காலத்தில் எல்லாமே சுலபமாக சுமூகமாக முடியும் என என்னிடம் வேண்டிய உடல் தெரிந்து கொள்ள வேண்டும் நானே கர்த்தா என்ற எண்ணத்தை ஒதுக்கிவிட்டு அதற்கு சாய்வான் கர்த்தா என்பதை புரிந்து கொண்டு என்னிடம் அனைத்தையும் ஒப்படைத்தால் நான் பார்த்து கொள்வேன் இப்படி செய்து உன்னை முழுவதும் என்னிடம் ஒப்படைத்து சரணாகதி செய்யும் போது நான் நிரந்தரமாக உன்னிடம் தங்கி உன் பிள்ளைகளை வளர்த்து உன் பிரச்சனைகளை போக்கி உன் மனக்கவலையை தீர்த்து நிம்மதியாக என்னிடம் வரும் பக்தர்களுக்கு உடனடியாக நான் வாரி வழங்கி விடுவதாக சொல்கிறார்கள் அது உண்மையல்ல யாருக்கு நான் அனுகிரகம் செய்ய விரும்புகிறேனோ அவர்களை முற்றிலும் பரிசுத்தப்படுத்த அவர்களிடம் இருந்து தேவையற்றவற்றை பறித்துக் கொள்கிறேன் அது பணமாக இருந்தாலும் சரி பாவமாக இருந்தாலும் சரி அல்லது புண்ணியமாக இருந்தாலும் சரி உனக்கான எல்லாமும் உனக்கு வரும் நான் ஏமாந்து விட்டேன் என்னை ஏமாற்றி விட்டார்கள் கடங்காரன் ஆகிவிட்டேன் என்றெல்லாம் கொண்டு வருகின்ற சாய் பக்தர்களுக்கு நான் எடுத்து சொல்கிற விஷயம் இதுதான் கொடுப்பவன் நான் எடுத்துக்கொண்டவனும் நான் தான் யாரும் நீ ஏமாற்றவும் இல்லை நீ ஏமாறவும் இல்லை உனக்கு அனுகிரகம் செய்வதற்காக நான் இருப்பதை எடுத்துக்கொண்டு உன்னை துடைத்து விட்டேன் எனவே முன்பு இருந்ததை விட பல மடங்கு அதிகமாக பெறப்போகிறாய் நீ எதையும் இழக்கவில்லை அதனால் வருத்தப்படாதே போனதெல்லாம் பகவானின் அருளால் போனது என்று நினை வாழ்க்கையில் இன்றுதான் புதிதாக ஆரம்பித்ததாக எண்ணி பாபாவின் துணையோடு தைரியமாக மீண்டும் களத்தில் ஒரு ஒரு ஆரம்பம் இருந்தால் முடிவும் உண்டு பிறப்பு உறுதி உறுதி செய்யப்பட்டால் இறப்பு நமக்கு கிடைத்த இந்த மாநில பிறவியை மகிழ்ச்சியோடு பொறுமையோடு வாழ வேண்டும் நாம் செய்கின்ற செயல்கள் சரித்திரம் படைக்க வேண்டும் எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கும் என்னை தொடங்கு என் அதை நான் சுமூகமாக முடித்து வைப்பேன் இந்த மாநில அனைத்தும் அற்புதமானவை நீ பட்ட வேதனை அவமானம் மனக்கசப்பு கடன் தொல்லை ஒரு முடிவுக்கு வரும் அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் நீ செய்த பாவங்கள் தவறுகள் அனைத்தும் இன்றோடு ஓடி ஒளிந்து விட்டது தொட்டது பொன்னாகும் நேரம் ஒரு நாளும் கலங்காது அப்பா நான் இருக்கிறேன் நாட்களை எண்ணிக்கொண்டு இரு நீ அடுத்தவனுக்கு உதவி செய்யும் நேரம் வந்துவிட்டது பிரிந்து சென்றவர் நேரம் பெரும் செல்வந்தர் போகிறாய் காத்திரு கலங்காது மகிழ்ச்சியாக இரு இப்போது வருகிற முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது உன்னிடம் அது பத்தாக பெரு உன்னிடமே திரும்பி வரும் அதற்கு முன் உன் மனதில் நீய ஒரு நிகழ்வுகளை கற்பனை இருக்கிறேன் கலங்காதே என்றும் எதற்காகவும் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருவும் ஆசீர்வாதமும் அன்பும் செல்ல பிள்ளை